உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதுல என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த tarot card reading மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம உங்க ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே ஓகே இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ துலாம் ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை வந்து மனசில் ஞாபகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய பேரையோ அவங்களுடைய உருவத்தையும் ஞாபகப்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ உங்களுடைய ரீடிங் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். துலாம் ராசி, என்ன சுச்சுவேஷன் இப்போ உங்களுடைய லவ் ஆர் ரிலேஷன்ஷிப் மேரேஜ் லைஃப்ல போயிட்டு இருக்கு? Ah we have two of swords. So துலாம் ராசி, ஓகே, குழப்பங்கள் நிறைய இருக்கு. ஓகே, கண்டிப்பா நோ கான்டாக்ட்ல இருப்பீங்க, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருப்பீங்க, பிரேக்கப் சுச்சுவேஷன்ல இருப்பீங்க, ஆர் லெஸ் கான்டாக்ட்ல இருப்பீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாலுமே கூட, ஒரே வீட்டில் வாழ்ந்தாலுமே கூட பெருசாக அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பீங்க. ஓகே, ஸோ சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கைண்ட் ஆஃப் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. சி கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, அதிகமான கன்ஃபியூஷன் இருக்குது சுச்சுவேஷனில். உங்கள் ரெண்டு பேர் மனநிலையும் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ம் இதில் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கும், செகண்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் பார்க்குறதா இருக்கும், எல்லாமே இருக்குது. இதில் இவ்வளோ தூரம் கொண்டு போய் வந்து இப்படி கவுந்து போச்சு எல்லாம் அப்படின்ற ஒரு வேதனை இருக்கு. ம் இது முடிவா முடிஞ்சிருச்சா இல்லை ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஒரு அத்தியாயமா அப்படின்றதும் ஒரு கேள்விகள் இருக்கு. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் வைஸ் வர்ஸா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு இது ஒரு ஒரு மைண்ட் செட் கிராஜுவலாக இருக்கு, மியூச்சுவலாக இருக்கு. அது என்னன்னா, okay let's heal the situation. இந்த சுச்சுவேஷனை இப்போ கொஞ்சம் ஹீல் பண்ணலாம், சரியாகட்டும், சரியானதுக்கு அப்புறம் நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மைண்ட் செட் மட்டும் ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, கரெக்டாக இருக்கு, மியூச்சுவலாக இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஒரு four weeks or after four வீக்ஸில் ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன், கான்வர்சேஷன் ஒரு ஒன் மந்த் கழிச்சு, சரிங்களா, உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் உருவாக வாய்ப்பு இருக்குது. Because உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ அந்த மாதிரி அவங்களுக்கும் டவுட்ஸ் இருக்குது. டவுட்ஸ் தான் தவிர அது கன்ஃபார்ம் பண்ணலை இன்னும். ஓகே, ஸோ நீங்களும் அதே தான் குழப்பத்தில் இருப்பீங்க, என்ன பண்ணுறது இது, ஒரு சைடு உங்கள் சைடில் இருக்கிறத சொல்லி புரிய வைக்கணும்னு நினைப்பீங்க. அட் the same time அவங்க சைடு என்னதான் சொல்ல வராங்கன்னு கேட்கணும்னு இருப்பீங்க. அதே தான் அவங்களுக்கும் தோணும், சரிங்களா? ஸோ இது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஃபேமிலி ஒரு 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 லைஃப் லாங் கொண்டு போகிற மாதிரி பில்ட் பண்ணலாம் கொண்டு போயிட்டு எல்லாமே ஃபைனலாக சொதப்பி போயிருக்கு, சொதப்பி இருக்கு, சரிங்களா? ஸோ அதனுடைய வலி இருக்கு, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இப்படி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த வலி இருக்கு.
ஆஹ் கண்டிப்பா நிறைய ரெண்டு பேரும் வந்து அந்த பாஸ்ட்ல சந்தோஷமா அந்த தருணங்களை இப்ப நிறைய ரீகால் பண்றீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பூஸ்டப் எனர்ஜியா இருக்கு. இப்போ எப்படி நம்ம உடம்புக்கு ஒரு சன்லைட் படணும் அப்படின்னு பார்ப்போம். சன்லைட் பட்டாதான் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து செல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரெஜுனேட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரு ரிலேஷன்ஷிப், இதுல நடந்த நல்ல விஷயங்கள், இதுல நடந்த பாஸ்ட், அந்த குட் மெமரிஸ், ஸ்வீட் மெமரிஸ், சந்தோஷமான மெமரிஸ், இதெல்லாம் தான் இப்போ உங்க லைஃப்க்கு ஒரு பூஸ்டப் எனர்ஜி மாதிரி இருந்துட்டு இருக்கு. தவிர்த்து மற்றபடி லைஃப்ல அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு பிடிப்பு இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லலாம். ஸோ இப்போ ரெண்டு பேருக்குமே என்ன டவுட்னா, இது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சா, இல்லை இது ஒரு புதிய அத்தியாயத்துக்கான ஒரு முடிவா, இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஒரு முடிவு தான் இப்போ நடந்திருக்கா, ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகி இன்னொரு சாப்டர் ஓப்பன் ஆக தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஃபியூ வீக்ஸ் கழிச்சு நீங்க உங்க பார்ட்னர் கூட கான்வர்சேஷன் மேக் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம், கொஞ்சம் ஹீல் ஆனதுக்கு அப்புறம் உங்க பார்ட்னர் உங்களை தேடி வந்து பேச வருவாங்க. நீங்க வந்து மேலா இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஃபோர் வீக்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆவாங்க. நோ கான்டாக்ட்ல அது வரைக்கும் எந்த ஒரு கான்டாக்டும் வச்சுக்காம அதுக்கப்புறம் நீங்க அவங்க கிட்ட போய் ரீச் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி, தெளிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, ரெண்டு பேரும் வந்து ஜஸ்ட் ஹீல் ஆகணும், கொஞ்ச நாளைக்கு ஹீல் ஆகி ரெக்கவர் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க கான்வர்சேஷன் மேக் பண்ணும்போது கரெக்டான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதான் காட்டுது. ஸோ ரொம்ப வந்து இது வந்து ஒரு க்ளோஷர்லாம் இல்லை, முடிவுலாம் இல்லை, இது ஒரு தொடக்கத்திற்கான ஒரு அத்தியாயம் தான் அப்படின்ற மாதிரி தான் இங்கே சுச்சுவேஷன் போகுது, காட்டுது. ஓகே ஓகே மேற்கொண்டு நம்ம இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்ததே நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா தானே. ஸோ துலாம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா? நிலைக்குமான்னு கேட்கும்போது த்ரீ ஆஃப் ஹேண்ட்ஸ். கண்டிப்பா நிலைக்கும், டைம் எடுக்கும், பொறுமையா இருங்க. நல்ல புரிதல் தேவை. நல்ல புரிதல்ன்றதை விட என்னதான் சி லவர்ஸ் என்னதான் வந்து புரிதல் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தாலும் அந்த புரிதலை கூட பேசினாதானே வந்து தெரியப்படுத்த முடியும், பேசினாதானே வந்து கன்ஃபார்ம் ஆகும். நான் இவ்வளோ உன்னை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை நீ என்னை இவ்வளோ புரிஞ்சு வச்சுட்டு இருக்க அப்படின்றது நீங்க பேசினாதானே தெரியும். கரெக்டாக வந்து கான்வர்சேஷன் வந்து கரெக்டாக கைட் பண்ணாதானே தெரியும். கான்வர்சேஷனே ப்ராப்பராக இல்லைன்னா எப்படி அந்த புரிதல் கூட அவங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ அதுதான் இங்கே விஷயமே. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்கும், நிலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தன்மை இருக்குது. கொஞ்சம் டைம் எடுக்குது, இப்போ மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்குது, சரிங்களா? ஸோ அதற்கான ஒரு விஷயங்கள் நடக்கணும். காத்திருப்புகள், அந்த எக்ஸ்பெக்டேஷன், ரெண்டு பேர்ல யாருக்கோ ஒருத்தருக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, எப்போ என்னை தேடி வருவாங்கன்றது. ஸோ அவங்க தேடி வரணும்னா அப்போ நீ உங்களுக்கே அவங்க தேடி வரணும்னா கூட அதற்கான சூழல் அவங்களுக்கு உருவாகணும் அண்ட் அதற்கான கட்ஸ் அவங்களுக்கு உருவாகணும் இல்லையா? ஸோ அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க இங்க இருந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்றீங்க, மேனிஃபெஸ்ட் பண்றீங்கன்னா அவங்களுக்கு அந்த தைரியம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஸ்ட்ராங்கான அடி எடுத்து வைக்கணும், என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணா அவங்களால உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், உங்களுடைய ஹீலிங் எனர்ஜி, உங்களுடைய ப்ரேயர் எனர்ஜி இதெல்லாம் அவங்கள வந்து ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து வைக்க உதவியா இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பா இது நிலைக்கக்கூடியது, நீடிக்கக்கூடிய ஒரு உறவு தான். கொஞ்சம் டைம் எடுத்து ஒருத்தர் வந்து பொறுமையா வெயிட் பண்ணணும், ஒருத்தர் வந்து அதுக்கான தைரியத்தோட கட்ஸோட வெளியே வரணும். இவ்வளவுதான் விஷயம், சரிங்களா? ஸோ துலாம் ராசி உங்களுக்கான ரிலேஷன் ரீடிங் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I love my partner, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.